இத்தனை நாள் வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக வெயிலே இருந்திருப்போம், ஓகேங்களா?
ம் ம்
அதாவது ரொம்ப ஹீட்டில், சூட்டில், வறண்ட ஒரு நிலைமையில இருந்திருப்போம். திடீர்னு வந்து மழையில் நனையும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் வந்து காமிக்கும். அதே மாதிரி இந்த மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக respiratory diseases, flu virus flu virus தான் பல பேர்கள் இருக்குது.
ம்ஹும்.
இப்போ எக்ஸாம்பிள் பறவை காய்ச்சல் ஒரு ஃப்ளூ வைரஸ், பன்னி காய்ச்சல் ஒரு ஃப்ளூ வைரஸ். ஸோ இந்த ஹெச்என்னு சொல்கிறோம்ல, H one N one, H three N two, H five N two, இந்த மாதிரி என்ன இந்த சிம்பிள் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ம் ம் sinus இருக்கிறவங்களுக்கு உடனே அஃபெக்ட் ஆகுமோ?
அவங்களுக்கு திடீர்னு இந்த ஈசினோஃபிலியா, ஐஜின்ற மாதிரி அணுக்கள்லாம் அதிகமாகும்.
ம்ஹும்.
அப்போ வந்து மூக்கில் வந்து தண்ணி சுரக்க ஆரம்பிக்கும், சளி சுரக்க ஆரம்பிக்கும். இந்த சளி ட்ரெயின் வந்து இப்படி ஆக முடியல, மூக்குத்தண்டு கொஞ்சம் விளவாக இருக்குது, கொஞ்சம் பிளாக் இருக்குன்னா டேரெக்டாக போய் இந்த சைனஸஸில் உட்கார ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இந்த sinus வந்தா லைஃப் லாங் இருக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அது குணப்படுத்தவே முடியாதா?
ஒரு நோய் இது குணப்படுத்த முடியுமா இல்லை கண்ட்ரோலில் வைக்க முடியுமான்னு பிரிக்கலாம். சைனஸ்க்கு சர்ஜரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சார் என்ன சார் இன்னும் சரியாகல, சர்ஜரிலாம் பண்ண சார் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண சார்.
ம் ம் ம்
ஐயோ ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண உன்னை யாரை பண்ண சொன்னான்னு தான் நான் கேட்பேன். டக்குன்னு டெம்பரேச்சர் மாறும்போது இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸுக்கு தான் முதல் ஆப்பு, ஓகேங்க.
ம். விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்ம கூட Doctor Sabari இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு கேட்கறதுக்கு. முதல்ல அவர் வரவேற்றலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர் நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், சொல்லுங்கள் மேடம்.
இந்த முதல் மழை இப்போ சம்மர் பீரியட், ஸோ இந்த நேரத்துல வர மழை வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ம் ம் இது இந்த நேரம் வந்த மழை அப்படி கொண்டு வரோம், எல்லாம் வந்து குளிர்காலத்தில் வர மழை கொண்டு வராது அப்படின்னு கிடையவே கிடையாது. எனி டைம் வந்து மழை வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வந்து சான்சஸ் அதிகமாக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை, ஓகேங்களா?
ஓகே.
சம்மரில் மட்டும்தான் வந்து அப்படி ஆக்கும் அப்படின்றது வந்து ஒரு தவறான பார்வை, ஓகேங்களா? ஸோ எனி டைம் வந்து மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். பல்வேறு விதமான நோய்கள் இருக்குது, நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். வெயில் காலத்தில் வந்து திடீர்னு அந்த முதல் மழை அப்படின்றது வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இத்தனை நாள் வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக வெயிலே இருந்திருப்போம், ஓகேங்களா?
ம் ம்
அதாவது ரொம்ப ஹீட்டில், சூட்டில், வறண்ட ஒரு நிலைமையில இருந்திருப்போம். திடீர்னு வந்து மழையில் நனையும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் வந்து காமிக்கும், ஓகேங்களா? திடீர்னு நனையிறோம் அப்படின்னும் போது உங்கள் தலையை தொகட்டலை அப்படின்னும் போது sinuses டக்குன்னு அக்ரவேட் ஆகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து ஏற்படும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே
அதர்வைஸ் வந்துட்டு இந்த முதல் மழையில் நனையக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் அ டாக்டராக சயின்டிஃபிக்காக ஏன் நனையக்கூடாது அப்படின்ற மாதிரி ரீசன்ஸ் ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ வந்து ஒரு சோலார் எக்லிப்ஸ் இருக்குது, அதில் வந்து ஏன் பார்க்கக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நிறைய இருக்குது, ஓகேங்களா?
ம் ம்
அந்த மாதிரி வந்து இப்போ முதல்ல மர நனையில நீங்கள் நனையவே கூட நனைஞ்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து அச்சுறுத்துற வகையில் வந்துட்டு அப்படின்ற கான்செப்ட் ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப நாள் ஹீட்டில் இருந்துட்டு வந்து நீங்கள் திடீர்னு நனையும் போது ஒரு சில சின்ன சின்ன எஃபெக்ட்ஸ் வந்து வரலாம், வந்து சின்ன சிட்டி திடீர்னு குளிர்ச்சினால. மற்றபடி ஆஸ் யூஷுவல் இந்த மழை காலத்தில் வர டிசீசஸ் பற்றி தான் வந்து காமனாக வருமே தவிர வந்து other than that nothing much to worry அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
ம் என்னென்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் டாக்டர்?
இன்ஃபெக்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து இப்போ இப்போ பேஞ்ச மழைக்குன்றது வந்து ஆஹ் இந்த டைஜஸ்டிவ் ரிலேட்டட் சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். எக்ஸாம்பிள், இப்போ நல்லா மழை பெய்யுது, ஃப்ளட் அளவுக்கு போகுது, ஓகேங்களா, தண்ணி தேக்கம் அதிகமாகுது அப்படின்னும் போது தான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசீசஸ்.
ம். ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து தண்ணி தேக்கம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் கொசு ப்ரீடிங் அதிகமாகும். இப்போ அப்போ கொசு ப்ரீடிங் அதிகமாகும் போது அந்த கொசு ரிலேட்டட் டிசீசஸ், இப்போ எக்ஸாம்பிள் வந்து மலேரியா எடுத்துக்கோங்க, அதேமாதிரி டெங்கு எடுத்துக்கோங்க, சிக்கன் குனியா எடுத்துக்கோங்க.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி இந்த கொசு ஆர்த்தோபாட் ரிலேட்டட் டிசீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் அதிகமாகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேஞ்ச மழை வந்து தண்ணி நிற்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை இன்னைக்கு வரைக்கும். மேபி அடுத்தடுத்த நாட்களில் தண்ணி நின்றுதுன்னா இதுக்கெலாம் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இது எடுத்துக்கலாம். ரெண்டாவது, மழை தண்ணி அப்படின்னு அதிகமாகும் போது வந்துட்டு இந்த கவுண்டமணி செந்தில் சாரோட ஒரு காமெடி வரும், ஓகேங்களா. கால் வந்து இதில் விட்டுருவார் சைக்கிளில், அப்போ கத்துவார் கால்ரா கால்ரா அப்படின்னு ஏதோ ஒரு நோய் வந்திருக்கு.
சரி. கால்.
ஸோ காலரான்றது விப்ரியோ காலரேன்ற பாக்டீரியானால வரக்கூடிய ஒரு வயிற்றுப்போக்கு நோய்.
ம்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டாமினேட்டட் வாட்டர்னால தான் பரவும், ஓகேங்களா.
ம்ஹ்ம்.
ஸோ எஸ்பெஷலி வந்து இந்த ஸ்லம் ஏரியாஸ், இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த நார்த் சென்னை, கடல் ஒற்றி இருக்க பகுதிங்க, எங்கே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து கொஞ்சம் போராக இருக்குது, சானிடைசேஷன் போராக இருக்குது, ஓவர் க்ரௌடிங் அதிகமாக இருக்குது, தண்ணி சுகாதாரம் குறைவாக இருக்குது, இந்த இடத்துலலாம் மழை வரும்போது வந்துட்டு ஈஸியாக காலரா வந்து பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்ஹ்ம். ஓ.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டைஃபாய்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, டைஃபாய்டு நோய்.
ம்ஹ்ம்.
டைஃபாய்டு இப்போ வெயிலில் கூட இருக்கா, நான் வந்து மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுஸ்லாம் ஈஸியாக கண்டாமினேட் ஆகும். ஸோ டைஃபாய்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃபுட்டில் வந்து பரவக்கூடிய வயிறு மற்றும் அந்த தண்ணி மற்றும் இந்த ஃபுட்டில் பரவக்கூடிய ஒரு பாக்டீரியா.
ம்ஹ்ம். ம்.
ஸோ எஸ்பெஷலி வந்துட்டு இந்த இன்ஃபெக்டட் குக்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு குக்காக இருக்கும், நம்ம டைஃபாய்டில் இன்ஃபெக்டடாக இருக்கும், நம்ம ஹைஜீன் கரெக்டாக இல்லைன்னா அந்த ஃபுட் வழியாக ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டாக வந்துட்டு இந்த மழை காலத்தில் அதிகமாக வரும்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான நோய் வந்து இந்த நார்த் சைடு இந்த மாதிரி ஸ்லம் ஏரியாஸ்லலாம் இருக்கிறது சான்ஸ் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. லெப்டோஸ்பைரோசிஸ் கிளாசிக்கலாக இந்த ரெயின்ஃபால், இந்த அறுவை சீசன் ரெயின்ஃபால் நடக்கும்போது தான் வந்து இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் வந்து வரும். லெப்டோஸ்பைரோசிஸ்ன்றது என்ன அப்படின்னா வந்துட்டு எலியோட சிறுநீர்லேருந்து பரவக்கூடிய ஒரு நோய், ஓகேங்களா.
ம்ஹ்ம்.
இப்போ வந்து நிறைய எலிங்க இந்த லெப்டோஸ்பைரோ பாக்டீரியா இன்ஃபெக்ட் ஆயிருக்கும். அதுக்கு அந்த மழை தண்ணியில் இருக்கும்போது, மழையில் இருக்கும்போது எலி ஜென்ரலாக பொந்துள்ள தான் வாழும், உங்களுக்கே தெரியும். எலி வெளியே பார்க்க முடியாது, நைட் டைமில் தான் வெளியே வரும்.
ம்.
காலையில் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நேரம் பொந்தில் தான் இருப்பாங்க. நைட்டு கிச்சன் கூட லைட்டு போட்டோன்னா ஓடிடுங்க டக்குன்ட்டு.
ம்ஹ்ம்.
ஸோ அதுங்களுக்கு வந்து லைட்டுனாலே அலர்ஜி, ஓகேங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இருட்டை விரும்பக்கூடிய ஒரு இது. ஸோ இந்த எலிங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மழை தண்ணியில் மழை இருக்கும்போது வெளியே வருங்க. ஸோ அந்த மழை தண்ணியில் வந்துட்டு சிறுநீர் பாஸ் பண்ணுது, யூரின் பாஸ் பண்ணுது.
ம்ஹ்ம்.
அந்த யூரின் அப்போ அந்த மழை தண்ணி இன்ஃபெக்ட் ஆகுது. அப்போ அதில் நம்ம ஆட்கள் நடக்கும் போது அவங்க காலில் சேத்து புண்ணும், இல்லைன்னா அவங்க காலில் வந்துட்டு செருப்பு போடாமல் இருக்காங்க, காலில் வெட்டு இருக்குது, நிறைய லேடிஸ்க்கு பின்னாடி கிராக்ஸ் அதிகமாக இருக்கும், படற அந்த இது மாதிரி தெரியும் உங்களுக்கு, வெடிப்பு வெடிப்பாக இருக்கும்.
ஓகே. ம், ம்.
இது மூலயமா அது என்டர் ஆகிடும். என்டர் ஆகிட்டு ஒரே காய்ச்சல், ஜாண்டிஸ், மஞ்சக்காமால் அப்படின்னு சீரியஸாக கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது லெப்டோஸ்பைரோசிஸ்.
ம்ஹ்ம்.
இதுவும் வந்து இதனால தான் வந்து இந்த டிசீஸ்லாம் வரக்கூடாதுன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் தரோம். அந்த கொசு ப்ரீடிங்கை கம்மி பண்ணுறதுல ஆரம்பித்து, காலில் செருப்பு போட்டு நடக்கிறத ஆரம்பித்து, ப்ரொடெக்ஷன் ப்ராப்பராக வைங்க ஆரம்பித்து, எல்லாமே இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் ரிலேட்டடாக நான் சொன்னேன், தண்ணி ரிலேட்டடாக.
ம்.
அதே மாதிரி இந்த மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ் நம்மளோட டாபிக் அதுவும் அதிகமாகும்.
ஓகே.
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காய்ச்சல்கள், ஓகேங்களா, இந்த இரும்பல் மூலியமாக பரவக்கூடிய காய்ச்சல்கள், எஸ்பென் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூ வைரஸ். ஃப்ளூ வைரஸ் தான் பல பேர்கள் இருக்குது.
ம்ஹும்.
இப்போ எக்ஸாம்பிள் பறவை காய்ச்சல் ஒரு ஃப்ளூ வைரஸ், பன்னி காய்ச்சல் ஒரு ஃப்ளூ வைரஸ். ஸோ இந்த ஹெச்என்னு சொல்கிறோம்ல, H one N one, H three N two, H five N two, இந்த மாதிரி என்ன இந்த சிம்பிள் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இந்த மாதிரி பட்டியல் போட்டே போகலாம். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசின ஒரு அஞ்சாறு நோய்கள் வந்து ரொம்ப கண்டிப்பாகவே வந்து இந்த மழை பெய்யும் போது அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது.
ஓகே, sinus இருக்கிறவங்களுக்கு உடனே அஃபெக்ட் ஆகுமோ?
அந்த கரெக்டாக கேட்டிங்க. இது வந்து நான் லாஜிக்காக எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சைனஸ்ன்றது என்னென்னா இந்த மூக்கு இந்த பக்கத்தில் இந்த மூஞ்சில் இருக்கிற ஓட்டைங்க, இந்த ஓட்டைங்க தான் சைனஸ்ன்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த sinus வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட தலையோட வெயிட் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. யோசிச்சு பாருங்கள், உங்கள் தலையில் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோ மூளை வச்சிருக்கோன்னு உங்களுக்கு வெயிட் என்னைக்காவது தெரிஞ்சிருக்கா?
ம்.
தெரிஞ்சதே கிடையாது. ஏன் தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த sinus வந்து ஷாக் அப்சார்பர், எப்படி வண்டியில் இந்த சஸ்பென்ஷன் இருக்கோ அந்த மாதிரி நம்ம தலை ஸ்கல்லுக்கு இந்த sinus தான் சஸ்பென்ஷன்.
ம்ஹும். ஓகே.
இந்த sinus வந்து கிளாக் ஆகுது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு.
ம்ஹும்.
அலர்ஜின்றது என்னென்னா ஒரு தூசி, புகை, சில்லுன்னு காற்று, ஓகேங்களா, சில்லுன்னு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு திடீர்னு இந்த ஈசனோஃபிலியா, ஐஜின்ற மாதிரி அணுக்கள்லாம் அதிகமாகும்.
ம்ஹும்.
அப்போ வந்து மூக்கில் வந்து தண்ணி சுரக்க ஆரம்பிக்கும், சளி சுரக்க ஆரம்பிக்கும். இந்த சளி ட்ரெயின் வந்து இப்படி ஆக முடியல, மூக்குத்தண்டு கொஞ்சம் விளவா இருக்குது, கொஞ்சம் பிளாக் இருக்குன்னா டேரெக்டாக போய் இந்த சைனசஸில் உட்கார ஆரம்பிச்சிடும். அப்படி சைனசஸில் உட்கார ஆரம்பிக்கும் போது அந்த ஓப்பன் ஓப்பனாக போல் மாதிரி இருக்கிற இடத்துல சளி சேரும் போது அந்த போல்லாம் பிளாக் ஆகுது.
ஓகே. ம்ஹும்.
அப்படி பிளாக் ஆகும்போது அந்த தலையோட வெயிட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து நம்ம ஃபீல் வந்து அப்படியே மண்டை வலிக்குது, தலை வலிக்குது, இப்படி போனால் இப்படியே போயிடலாம் மாதிரி இருக்குது, இப்படி போனால் இப்படியே போயிடலாம் மாதிரி இருக்குது, அப்படி தலை வெயிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஃபீல் ஆகும்.
தலைவலி. ஓகே.
இதுதான் வந்து சைனசஸோட மெயினான அறிகுறி. ஸோ இது வந்து நம்ம தண்ணி தண்ணி வந்து தலையில் போட்டுட்டு, அதனால தான் தலை குளித்த உடனே உடனே ட்ரையர் போட்டுருங்க, தவட்டிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதேமாதிரி ஸ்டீம் எடுங்க. ஸ்டீம்னா ஆவி பிடிக்கிறது.
ம்.
விக்ஸு தைலம் எதுவும் போடாமல் இந்த ஏரியா இந்த ஏரியாலலாம் உடனே ஸ்டீம் கொடுங்க. ஸோ that sinuses வந்து வென்டிலேட் ஆகும், சளி ஏதாவது இருந்தாலும் வந்து திக்னஸ் வந்து தின்னாகும், அப்புறம் சிந்தும் போது ஈஸியாக வந்துரும்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஆனால் அந்த அலர்ஜி இருக்கிற ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சிட்டு ரொம்ப நேரம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழையில் நனைஞ்சிட்டு போகிறாங்கன்னா அப்போ அந்த sinuses ஃபுல்லாக அக்ரவேட் ஆக ஆரம்பிக்குது, அலர்ஜி ஏற ஆரம்பிக்குது.
ஓகே. ஓகே.
அப்போ தலைவலி, மூக்கடைப்பு, மூக்கில் தண்ணி இதெல்லாமே வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால் நீங்கள் மழையில் நனைஞ்சிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் வந்து அதை தொகட்டிட்டு ட்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்டீம் கொடுத்துட்டோம்னா இது நடக்காது. ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம அந்த மழை தண்ணியை வந்து நம்மளுக்கு தெரியும்.
ஓகே.
இப்போ இருக்கிற நம்ம நம்ம லேடிஸே நிறைய பேர் நம்ம அம்மா ஆயாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை குளிச்சுட்டு ஒரு கொண்டையை மாட்டிட்டு அப்படியே அந்த ஈரத்தோடவே இருப்பாங்க.
ம்ஹும்.
அது ரொம்ப வந்து இந்த sinus Patients-க்கு அக்ரவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. இந்த sinus வந்தா லைஃப் லாங் இருக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அது குணப்படுத்தவே முடியாதா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நோயை பொறுத்து மேடம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு நோய் இது குணப்படுத்த முடியுமா இல்லை கண்ட்ரோலில் வைக்க முடியுமான்னு பிரிக்கலாம்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் சுகர்னு எடுத்துக்கோங்க.
ஓகே.
சுகர் வந்துறது என்னது? கண்ட்ரோல் ப்ராப்ளம், கண்ட்ரோல் தான் பண்ண முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து நல்லா ஸ்வீட்டான ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடல, நல்லா வாக்கிங் ஜாகிங் போகிறீங்கன்னா சுகர் கண்ட்ரோலில் இருக்க போகுது.
ம்.
இல்லை நான் இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன்டா அப்படின்னு இருந்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் மருந்துங்க போட வேண்டியது ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது.
ம்ஹ்ம்.
இது சுகர். அதே மாதிரி பிபி எடுத்துக்கோங்க. உப்பெல்லாம் சாப்பிடாம நல்லா வெயிட்டை ஸ்லிம்மாக வச்சிருந்தா பிபி கண்ட்ரோலில் இருக்க போகுது.
கண்ட்ரோல்.
இல்லை அதெல்லாம் பண்ண மாட்டேன்னா பிபி அதிகமாக போகுது.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி இந்த நோய்கள் எல்லாமே தைராய்டு எடுத்துக்கோங்க, கொலஸ்ட்ரால் எடுத்துக்கோங்க, எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கிற டிசீசஸ். ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
இப்போ இந்த லைஃப் ஸ்டைலை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். ஓகே, இப்போ இதை வந்து இந்த சுகரை க்யூர் பண்ணிவிடு அப்படின்னா வந்துட்டு வாய்ப்பு கிடையாது.
ம், ம்.
இதை கண்ட்ரோலில் தான் வைக்க முடியும், அந்த அளவில் தான் நம்ம வைக்க முடியும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
அதே தான் அலர்ஜி. சைனஸ்ன்றது திருப்பி ஒரு நோய் கிடையாது.
ஓகே.
சைனஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கில் இருக்கிற ஒரு ஓட்டை, அந்த பேர் தான் sinus.
ம், ம், ம். ம்.
அதில் வந்து அந்த அலர்ஜினால சளி சேர்றது பேர் தான் சைனுசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இது வந்து நம்ம வந்து எதனால் அந்த சைனுசைட்டிஸ் வருது?
ஓகே.
அந்த அலர்ஜினால வருது. ஓகேங்களா?
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அலர்ஜி எதனால் வருது? இந்த தூசி, புகை, கிளைமேட்டிக் சேஞ்சஸ், தலையில் தண்ணி ரொம்ப நேரம் வச்சு நீ ஊற விடுறது, இதனால் அது அக்ரவேட் ஆகுது. அப்போது நம்ம இதெல்லாம் நம்ம செக்கில் வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த sinus வந்து அக்ரவேட் ஆகாது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா controllable problem, not a curable problem அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்ஹ்ம்.
அதை விட்டுட்டு ஒரு ஏதாவது ஒரு லேகியம் தராங்க, அது தராங்க, ஒரு பத்து நாள் சாப்பிட்டா சைனஸே சரியாயிடுதாம்ப்பா அப்படின்றதெல்லாம் தவறான கான்செப்ட்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இப்போ மேபி ஆனால் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணால் நீங்கள் அமெரிக்காவுக்கு போனால் மேபி க்யூர் ஆகும். ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குறேன், அப்படியே ஆச்சரியப்பட்டு கேட்குறேன்.
ஓ!
ஏன் அப்படின்னா அந்த ஊரில் பல்யூஷன் கிடையாது, அந்த ஊரில் டஸ்ட்டு கிடையாது.
ஓகே.
மற்றபடி அந்த ஊரில் பயங்கரமான அதுக்குள்ளே நீங்கள் அந்த அந்த ஊரில் வேறு ஏதோ ஒரு மருந்து இருக்கா, டாக்டர் யார் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுதான் தவறு.
அங்க போய் செட்டில் ஆனா கியூர் ஆகும். Okay, okay. Ah.
ஓகேங்களா?
Okay.
UK போனால் கம்மியாகும். ஸோ இடத்த மாற்றினா கம்மியாகும். டெல்லி போனோன்னா மோசமாயிரும். ஏன் அங்கே டாக்டர் ரொம்ப கேவலமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. அந்த ஊரில் பல்யூஷன் இன்னும் அதிகமாக இருக்கும்.
Pollution.
ஸோ நான் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரேன்னா, பிளேஸ் சேஞ்ச் பண்ணும் போது என்வாயர்மெண்ட் மாறும், சுற்றுச்சூழல் மாறும்.
ம்ஹ்ம்.
சுற்றுச்சூழல் மாறும் போது இந்த ஒத்துக்காத ஐட்டம்ஸ்லாம் வந்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக சைனஸும் கண்ட்ரோலில் வரும்.
ஓகே.
இதுதான் வந்துட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். So sinus is and controllable. சைனஸ்ன்றதே தவறான வார்த்தை. ஏன்னா நீங்கள் இயல்பு அப்படி சொன்னதுனால நான் சொல்கிறேன். அந்த sinus related problem, sinusitis, allergy கீழே வர்றது, இதெல்லாம் controllable problem, not a curable problem.
okay. okay.
நிறைய பேர் வந்து இந்த சைனஸ்க்கு சர்ஜரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சார் என்ன சார் இன்னும் சரியாகல, சர்ஜரிலாம் பண்ண சார், ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண சார்.
ம், ம், ம்.
ஐயோ ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண யாரை பண்ண சொன்னான்னு தான் நான் கேட்பேன். ஓகேங்களா? யாரை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். அந்த டாக்டர் வந்து அப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த மூக்கு ரொம்ப வளைவாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணோம்னா கொஞ்சம் ட்ரைனேஜ் நல்லாயிருக்கும்னு பண்ணியிருப்பார், அவ்வளோதானே தவிர உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த sinus அதுக்கப்புறம் வரவே வராது, அந்த சளி திருப்பி சேரவே சேராதுன்ட்டு யாரும் வந்துட்டு சொல்ல மாட்டாங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
ஓகேங்களா?
ஓகே.
சப்போஸ் அப்படி சொல்லாமல் பண்ணாங்கன்னா அது உங்களோட தப்பும் டாக்டரோட தப்பும். ஓகேங்களா?
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் லாப நோக்கத்துக்காக அதெல்லாம் சொல்லாமல் பண்ணியிருப்பார், இவங்களும் வந்து அதோட அவேர்னஸ் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ சர்ஜரி பண்ணால் sinus அதோட சரியாயிடுமான்றதும் தவறான கருத்து.
ஓகே. இந்த மழைக்காலத்துக்கு வேற ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணுமா டாக்டர்? Like medically?
மெடிக்கலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த wheezing patient, allergy patient, asthma patient இவங்க எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த ஏர்லி மார்னிங் நீங்கள் வாக்கிங் ஜாகிங் போகிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து கேர்ஃபுல்லாக இருங்க.
ஓகே. ம்
இந்த விண்டு கொஞ்சம் கோல்டு கரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு திடீர்னு இவ்வளோ சூடாக இருந்துட்டு டக்குன்னு டெம்பரேச்சர் மாறும்போது இந்த ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு தான் முதல் ஆப்பு, ஓகேங்களா?
ம் ஓகே.
ஆனால் அவங்களுக்கு வந்து சடன் டெம்பரேச்சர் சேஞ்சஸ் தான் ஆஸ்துமாவை ட்ரிகரே பண்ணும்.
ம் ம்
ஸோ திடீர்னு இப்போ நீங்கள் ஏர்லி மார்னிங்ஸில் வந்து நீங்கள் ரொட்டீனாக வாக்கிங் போகிற ஆளாக இருந்தால் இப்போ கொஞ்சம் நிறுத்துங்க, இந்த மழைலாம் செட்டில் ஆகட்டும், ஓகேங்களா?
ம்
ஏன்னா அந்த மழையோட அந்த கிளைமேட்டிக் காற்று வெப்பம் எல்லாமே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். உங்களோட வீசிங்ஸ் வந்து சேர்ந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இப்போ முடங்கிக்கிறது வந்து நல்லது.
ஓகே.
அதனால் வந்து அதேமாதிரி இந்த இன்ஹேலர்ஸ்லாம் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் வந்து கொஞ்சம் எடுக்க ஆரம்பிங்க. எந்த ஒரு ஒரு one month one and half months திருப்பி இந்த சம்மர் ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆஸ்மா Patients வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ஓகே.
அதர் தேன் that வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ஃபுட் ப்ரொடெக்ஷன், வெளியே சாப்பிட்றத கொஞ்சம் குறைக்கிறது, இதெல்லாமும் நல்ல ஸ்ட்ராட்டஜி.
ம்
எஸ்பெஷலி வந்து இந்த ரோட்டு சைடில் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க, இந்த ரோட்டோட கடைகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாம் இருக்குங்களே. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காமனாக வச்சுருப்பாங்க. அங்கேருந்து தண்ணி எடுத்து வாஷ் பண்ணுவாங்க, அங்கேருந்து தண்ணி எடுத்து தட்டை கழுவுவாங்க, அங்கேருந்து தண்ணி.
ம்
ஸோ அந்த தண்ணி எல்லாமே வந்து பாக்டீரியா இதெல்லாம் கண்டாமினேட் ஆகிருக்க வாய்ப்பு அதிகம். அதனால் தேவையில்லாமல் வந்து இந்த hepatitis A, hepatitis E, typhoid, cholera, dysentery, shigella இந்த மாதிரியான பாக்டீரியாலாம் ரொம்ப ஜாலியாக வாழ்கிற இடங்க.
ம்ஹும்.
அதெல்லாம்னால வந்து உங்களுக்கு வந்து நல்லா என்ன சார் அதனால எதாவது ரொம்ப டேஞ்சரானு கேட்டால் ஒன்றும் இல்லை, ஒரு நாலு நாள் பாத்ரூமில் உட்கார வேண்டியது இருக்கும். லூஸ் லூஸாக போயிட்டே இருக்கும், நான் ஸ்டாப்பாக நிற்காம போயிட்டு இருக்கும். இதுதான் வந்துட்டு ப்ராப்ளம். அதனால் வந்து இந்த மழை பெய்கிற டைமில் எப்போவுமே வந்துட்டு வீட்டு உணவுகள் ரொம்ப சிறப்பான உணவுகள். வெளியே போயிட்டு நம்ம சாப்பிட்றது வந்து அவசியம் இல்லை, கொஞ்சம் தடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் மேஜர் ப்ரிகாஷன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் மழை நனைஞ்சிட்டு வந்தீங்கன்னா உடனே ட்ரையர் போட்டு தலையை துவட்டிடுங்க. அதே மாதிரி வந்துட்டு sinus பேஷண்ட்ஸ்லாம் ஸ்டீம் வந்து மறக்காமல் கொடுத்துருங்க.
ஓகே
இதெல்லாம் பண்ணால் வந்து போதும். Other than that enjoy the rain தான் சொல்லணும்.
ஓகே, ஷூர் டாக்டர். எல்லா சந்தேகங்களுக்கும் ரொம்ப தெளிவாக ரொம்ப நேர்த்தியாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி மேடம். Thank you.